பிரைஸலாட் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாமத்தினாலே இந்த உன்னத பல நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட நான் வரவேற்கிறேன் இந்த நாளிற்குண்டான கர்த்தருடைய வார்த்தை நாம் பார்க்க போகிறோம் இனிமே தெற்கு தரிசன புஸ்தகம் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன் கர்த்தர் யாக்கோபை மீட்டு அவனிலும் பலத்தவனுடைய கையுக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிறார் என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே பலத்தவனுடைய கையுக்கு உங்களை நீங்களாக்கி விடுவிக்க உங்கள் தேவன் உங்களுக்கு உதவி செய்வதற்கு நல்லவராக இருக்கிறார் ஒருவேளை நீங்கள் உங்களுடைய சூழ்நிலைகளில் நான் எப்படி இந்த சூழ்நிலையிலிருந்து தப்பிப்பேன் என் மேல் இவ்வளோ பெரிய பாரங்கள் இருக்கிறதே இவ்வளோ பெரிய சுமைகள் என்மேல் இருக்கிறதே நான் யார் என்னை விடுவிப்பார்கள் யார் என்ன பிரச்சனையிலிருந்து என்னை தப்பிவிப்பார்கள் என்று சொல்லி ஒருவேளை உங்களுடைய இருதயத்தில் ஒரு வேதனை நிறைந்த ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற ஒரு காரியங்கள் கர்த்தர் உங்களை எல்லா விதமான பாரத்திற்கும் வேதனைக்கும் உங்களை நீங்களாக்கி ஆண்டவர் விடுவிக்கிற தெய்வமாக இருக்கிறார் உதாரணத்திற்கு ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தும்படி நான் விரும்புகிறேன் யாத்திராகமத்தின் புஸ்தகத்தில் ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் நான் வாசிக்கும் பொழுது ஆதரால் இஸ்ரேல் புத்திரரை நோக்கி நானே கத்தர் உங்கள் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி நான் உங்களை விடுவித்து உங்களை அவர்கள் அடிமைத்தனத்திற்கு நீங்களாக்கி ஓங்கிய கையினாலும் மகா தண்டனைகளினாலும் உங்களை மீட்டு உங்களை எனக்கு ஜனமாக சேர்த்து கொண்டு உங்களுக்கு இருப்பேன் உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை நீக்கி உங்களை விடுவிக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் நானே என்றார் என் அன்புக்குரியவர்களே உங்களுடைய சுமைகளை இஸ்ரே இஸ்ரவேலர்கள் எகிப்து தேசத்தில் இருக்கும் பொழுது மிகுந்த சுமைகளை சுமந்து அவர்களுடைய வாழ்க்கையே வருத்தமாக இருந்தது அடிமைத்தனம் மிகப்பெரிய ஒரு பாரம் அவர்களால் யார் வந்து உதவி செய்வார்கள் என்று சொல்லி அங்கலாய்த்து கூக்குரலிட்டு கதறின வேலையில பரலோகத்தின் தேவன் அவர்களுடைய கூக்குரலை கேட்டு இறங்கி அவர்களை விடுதலை ஆக்கும்படி இறங்கி வந்தது போல உங்களுக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார் உங்களை எனக்கு ஜனங்களாக சேர்த்து கொண்டு உங்கள் தேவனாகிய கத்தராக இருப்பேன் அவர் உங்கள் தேவனாக இருப்பாரா உங்கள் மேல் எகிப்தியர் சுமத்தின சுமைகளை எல்லா விற்றிலிருந்து உங்களை விடுவிப்பேன் என்று கத்தர் சொல்லுகிறார் நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் எவ்வளோ பெரிய சுமைகள் எவ்வளோ பெரிய பாரங்கள் இருந்தாலும் அந்த பாரங்கள் உங்களை விட்டு நீங்க போகிறது உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன் வியாதியாக இருக்கலாம் கடனாக இருக்கலாம் வறுமைகளாக இருக்கலாம் போராட்டங்களாக இருக்கலாம் நெருக்கடியாக இருக்கலாம் எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் கத்தர் அந்த பார பாரத்திலிருந்து அந்த சுமையிலிருந்து உங்களை விடுதலை ஆக்கப் போகிறார் ஜெபிக்கட்டுமா நல்ல தகப்பனே இயேசுவின் ஆமத்தினால மிகுந்த பாரத்தோடு வேதனையோடு கலக்கத்தோடு நின்று கொண்டிருக்கிற இதை கவனித்துக் கொண்டிருக்கிற கேட்டு கொண்டிருக்கிற என் பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் அவர்களுடைய சுமைகளுக்கு அவருடைய வருத்தத்திற்கு அவருடைய வேதனைகளுக்கு அவருடைய பாரங்களுக்கு அவர்களை விடுதலையாக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்துல சொல்லி நான் ஜெபிக்கிறேன் நீங்கள் பரிசுத்தம் நல்ல பிதாவே ஆமன் தேவனாகிய கத்தர் உங்களை விடுவிப்பார்